வசிய மந்திரம் செய்வதாக கூறி தனது வங்கிக் கணக்குகளுக்கு பணத்தை மாற்றிக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மன்னம்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மக்களை யூடியூப் மூலம் ஏமாற்றி அவர் பணத்தை தனது வங்கிக் கணக்கு மாற்றிக் கொண்டார். வரலாற்று சிறப்புமிக்க திம்புலாகல ஆரண்ய சேனாசனத்தைச் சேர்ந்த பௌத்த பிக்குவே கைது செய்யப்பட்டுள்ளார். தங்காலை முவன்பலேஸ் பகுதியைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகளின் தந்தை இரண்டு முறை அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் துறவி தங்கியிருந்த திம்புலாகல ஆரண்ய சேனாசனத்துக்கு போலீசார் முறைப்பாட்டாளருடன் இரண்டு முறை சென்றனர். காவல்துறையினரின் முன்னிலையில் முறைப்பாட்டாளரை தேரர் தாக்கியதால் முறைப்பாட்டாளர் காயமடைந்து மன்னம்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதன்படி தங்காலையைச் சேர்ந்த புகார்தாரரை காவல் நிலையத்துக்கு முன்பாக குடிபோதையில் தாக்கிய தேரர் கைது செய்யப்பட்டார். அவர் பொலனறுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று மன்னம்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துறவி நீண்ட காலமாக தனது யூடியூப் சேனல் மூலம் பல்வேறு நபர்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு, வீடுகளை பாதுகாத்தல் மற்றும் நோய்களை குணப்படுத்துதல் போன்ற வாக்குறுதிகளை அளித்து வருவதாகவும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து தன்னுடைய வங்கிக் கணக்குக்கு அதிக அளவு பணத்தை மாற்றியுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த துறவி தனது யூடியூப் சேனல் மூலம் நீண்ட காலமாக ஏமாற்றி வருவதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.